Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆத்ம தரிசன ஜெப ஐக்கியத்தின் சார்பிலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவர் இப்படி ஒரு வார்த்தை நமக்கு சொல்லுகிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலே, யாக்கோபே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரத்தில் எல்லாரும் என்னை மறந்து விட்டார்கள், எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், ஒருவரும் என்னை நினைக்கவில்லை, என் மீது கரிசனை காட்ட, கருணை காட்ட, அன்பு பாராட்ட, என்னை அனுசரிக்க, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை. இதான் உலகத்தில் மூலை முடுக்கெல்லாம் அநேக மக்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லம் பெருகி கொண்டே போகிறது. காரணம் என்ன? அநேக பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அவர்களிடத்தில் உட்கார்ந்து அவர்களை பராமரிப்பதற்கு, அன்பு பாராட்ட, பேசுவதற்கு அநேகருக்கு மனமில்லை. அதனால் என்ன ஏற்படுகிறது? அவர்கள் முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் தங்கள் பெற்றோரை கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. அதனால் தங்களுடைய கடமை தீர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் மத்தேயுவின் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து இதை கண்டிக்கிறார். நீங்கள் உங்களுடைய இப்படிப்பட்ட இந்த மாம்சத்தின்படி செய்கிற சில காரியத்தினால, மனுஷனுடைய போதனையினால நீங்கள் தேவனுடைய கற்பனையை அவமாக்குகிறீர்கள். ஆண்டவர் அதுக்கு சொன்னார், இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னிடத்திலே சேர்ந்து, தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து, தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயம் என்னை விட்டு தூரமாக இருக்கிறது என்று சொன்னார். எத்தனை உண்மை பாருங்க. இன்னைக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்றோம், அன்பை பற்றி பேசுறோம், இரக்கத்தை பற்றி பேசுறோம், மன்னிப்பை குறித்து பேசுறோம், மனதுருக்கத்தை குறித்து பேசுறோம். ஆனால் அது வாழ்க்கையில் இருக்கிறதா என்று சொன்னால் அது வாழ்க்கையில் எட்டா கனியை போல காணப்படுகிறது. அன்பானவர்களே, அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, நான் உன்னை மறப்பதில்லை. உங்க வாழ்க்கையில் எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. உங்க மீது அக்கறை உள்ளவர், அன்பு பாராட்டுகிற இயேசு கிறிஸ்து, உங்களை என்னை தேடி வந்த தெய்வம், உங்களுக்காக எனக்காக சிலுவையை சுமந்தவர், பாடுபட்டவர், பரிசுத்த ரத்தம் சிந்தினவர், தம்முடைய உள்ளங்கையிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறவர், நம்முடைய உள்ளந்திரங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன், அவர் ஒரு நாள் உங்களை மறந்து போக மாட்டார். ஆகவே மறுபடியும் ஆண்டவர் சொல்றார், இந்த மாதத்துல நீ என்னால் மறக்கப்படுவதில்லை மகனே மகளே என்று சொல்லுகிறார். ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்து வாழுங்கள். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா 26:3, உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்கிறீர். இப்படி காத்துக்கொள்கிற தெய்வம் உங்க கூட இருக்கிறாரு. அவர் இந்த மாதத்திலும் உங்களை உங்கள் குடும்பத்தை மறவாமல் ஆண்டவர் அனுதினம் நடத்துவார். ஆமேன், ஆமேன். God bless you.